ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அநேக சொப்பனங்கள் மாயையாய் இருப்பது போல அநேக வார்த்தைகளும் வியர்த்தமாயிருக்கும். ஆகையால் நீ தேவனுக்கு பயந்திரு. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அநேக சொப்பனங்கள் மாயையாய் இருக்கிறது போல. இந்த இடத்துல சொப்பனம் என்பது ஒரு கனவு. ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற, ஒரு மனிதன் தூங்கும் போது வருகிற ஒரு கனவு. இந்த கனவை குறித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அநேக சொப்பனங்கள் மாயையா இருக்கிறது போல. இந்த இடத்திலே நாம் ஒரு வேத வசனத்தை வாசிப்போமானால், பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கிறது போல வார்த்தைகளின் திரட்சியினால் மூடனுடைய சத்தம் பிறக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேதத்தில் காணப்படுகிற அநேக சொப்பனங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தந்த சொப்பனங்கள். அந்த சொப்பனத்தின் மூலம் அநேகரை அவர் ராஜாக்களாகவும் உயர்ந்த இடங்களிலும் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஆலோசனையை, அவர்கள் சென்றடைய வேண்டிய இடங்களை, இப்படி அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொப்பனங்கள் மூலமாக பேசுகிறதும் செய்கிறதும் அவைகளை தரிசனமாக முன்குறிக்கிறதான காரியத்தை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் செய்து வந்தார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட சொப்பனங்களை தந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை வழிநடத்தி வருகிறார். ஆனால் தொல்லையின் திரட்சியினால் உண்டாகும் ஒரு சொப்பனம். இந்த தொல்லையின் திரட்சி என்பது ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிற கவலைகள், துக்கம், வேதனை, பாடுகள், இவைகளின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறதை ஆண்டவராகிய தேவன் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். வார்த்தைகளின் திரட்சி என்று சொல்வோமானால் ஒரு மனிதனுடைய அதிகமான பேச்சு, அதிகமான வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள், அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறதுனால் பேசுகிற சமயத்தில் மூடனாய் அவனை வெளிப்படுத்துகிறதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில ஒரு சொப்பனத்தை பார்த்துவிட்டு அவைகளை குறித்து அன்றாட வாழ்க்கையில சிந்தனை பண்ணி அந்த சொப்பனத்தின் மூலமாக தனக்கு உண்டான அந்த கனவின் மூலமாக ஏதாவது ஒரு காரியம் நடந்து விடுமா, என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியம் சம்பவிக்குமா, என்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில இப்படி நடந்து விடுமா, அல்லது தகப்பனார், தாயார், கணவர், இப்படி குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில இந்த சொப்பனம் சொல்லுகிற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து விடுமா என்று போராடி கொண்டிருக்கிற யாராவது ஒருவர் இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால், நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அநேக சொப்பனங்கள் மாயையா இருக்கிறது.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் சொப்பனத்தை கண்டு பயப்பட வேண்டாம். காலையில ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், அதாவது கனவை பார்த்தேன். அந்த கனவுல இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான காரியங்கள் நடந்தது. அந்த கனவிலே இப்படிப்பட்ட ஒரு இழப்பை நான் பார்க்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு நஷ்டத்தை நான் பார்க்கிறேன், இப்படிப்பட்ட வேதனையை நான் பார்க்கிறேன், இப்படிப்பட்ட அனுபவத்தை எனக்குள்ள நான் பார்க்கிறேன். இறந்து போன என்னுடைய கணவர், இறந்து போன என்னுடைய தாயார், இறந்து போன என்னுடைய தகப்பன், இப்படி யாரோ ஒருவர் அந்த கனவிலே வருகிறதை நாம் பார்த்து நம்முடைய காலத்தை நேரத்தை வீணடிக்கிறதை விட்டுவிட்டு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அநேக சொப்பனங்கள் மாயையா இருக்கிறது என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நீங்கள் யாருக்கு பயந்தவர்களாய் காணப்படுகிறீர்கள்? யாருக்கு பயப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஏற்பட்ட அந்த கனவை குறித்து நீங்கள் பயப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கை என் உள்ளங்கையிலே வரையப்பட்டிருக்கிறது, உன்னுடைய காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது. நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், நீ எதை குறித்தும் கலங்க வேண்டாம். இன்றைக்கு என்னிடத்தில் பயப்படுகிற பயத்தை உடையவனாய் உடையவளாய் நீ காணப்படு. உன்னோடு கூட நான் இருந்து உன்னை நடத்துவேன் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் கவனமாய் கவனிப்பீர்களானால், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் இப்படிப்பட்ட தொல்லையின் திரட்சியினால் ஏற்படுகிற, அதாவது மனக்கலக்கத்தினால் ஏற்படுகிற, துக்கத்தினால் ஏற்படுகிற, கவலையினால் ஏற்படுகிற, எதிர்மறையான சிந்தனையினால் ஏற்படுகிற, பயமுறுத்துதலினால் ஏற்படுகிற ஒரு சொப்பனத்தை, அதாவது ஒரு கனவை குறித்து நீ பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட சொப்பனத்தை சில நேரங்களில் சத்ருவானவனும் கொடுக்கிறான் என்பதை நீங்கள் முதலாவது கவனிக்க வேண்டும். அப்படி அவன் காண்பிக்கிற ஒரு சொப்பனம் உங்களை பயமுறுத்துவதற்காகவும், தேவனிடத்திலிருந்து உங்களை பிரிப்பதற்காகவும், தேவ சமூகத்திலிருந்து உங்களை எடுப்பதற்காகவும் மட்டுமே அப்படிப்பட்ட சொப்பனங்கள், அதாவது கனவுகள் உண்டாக்கப்படுகிறது என்பதையும் நீங்கள் சற்று கவனிக்க வேண்டும். ஆகையால் கர்த்தருக்கு பயந்து, அவருடைய கற்பனைக்கு பயந்து, அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களானால் உங்களுக்கு ஏற்படுகிற மாயையான சொப்பனங்களை தகர்த்தெறிந்து உங்களுக்காக யுத்தம் செய்கிறவரும் உங்களை ஆசீர்வதிக்கிறவருமாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் நம்பிக்கை உடையவர்களாய் காணப்படுவீர்களானால் உங்களுக்காக எல்லா காரியத்தையும் மேல் போட்டுக் கொண்டு செய்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கும் நமக்காக ரத்தம் சிந்தினவர் நம்முடைய கவலைகளை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய பாடுகளை கவனிக்காமல் விட்டு விடுவாரா? அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.